அண்ணன் கச்சை கணேசராஜா அவர்கள் தலைமையில் நவரச நாயகன் அண்ணன் கார்த்திக் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள்.
அதை செஞ்சு காட்டணும், அதை நிறைவேற்ற செய்யணும், நிறைவேற்றுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு, உங்களுக்கும் இருக்கும்னு நம்பி உங்ககிட்ட இருந்து பெரிய இந்த கார்த்திக் பத்தி நல்லா தெரியும். உண்மை இருக்கும் இடத்தில் இந்த கார்த்திக் இருப்பான், சத்தியம் இருக்கும் இடத்தில் இந்த கார்த்திக் இருப்பான். உங்க இதயத்துல இருக்கிற கார்த்திக் வேற எங்க இருப்பான் சொல்லுங்க? அங்கதானே இருக்க முடியும். அதான் கோவில் முன்னாடி இருந்து பேசுறேன். நான் இங்க வந்திருக்கிறது கரெக்ட், உண்மைதான் நான் சொல்லிக்கிறேன். தாய் கழகமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரட்டை இலை சின்னத்தில் திரு மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்கள் என்ற முழு நம்பிக்கை எனக்கு இருது. இல்ல நான் கட்சி துவங்கினது உண்மைதான். நம்ம திருநெல்வேலியில தான் துவங்கினேன். டிசம்பர் மாசம் மனித உரிமை காக்கும் கட்சி அது துவங்கி போன டிசம்பர் 15 உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் அதை வளர்க்கணுன்றதுக்குள்ள நமக்கு தேசத்துக்கு ஆற்ற வேண்டிய கடமை நெருங்கிருச்சு. பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்ததுனால சரியான இடத்தில் வந்து கூட்டணியில் சேர்ந்திருக்கின்ற சந்தோஷம் எனக்கு. இந்த தேர்தல் நேரம்னாலே தெரியல, சில பேர் இந்த மனித இயற்கை இருக்கும் நல்ல குணங்களை சில மனிதர்கள் இழந்து விடுகிறார்கள், சில மனிதர்கள் மறந்து விடுகிறார்கள், பொய் உரைப்பதையே பழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த கார்த்திக் யாரை பத்தியும் தேவையில்லாமல் தவறாக பேச மாட்டேன். அப்படியே தவறு செய்திருந்தாலும் அவங்க கிட்ட போய் ஏன்பா இப்படி தவறு செய்றீங்க வேண்டான்ட்டு போயிருங்கன்ட்டு போயிருவேன். அதனால்தான் கார்த்திக் எல்லாருக்கும் பிடிக்கும், கார்த்திக்குக்கும் எல்லோரையும் பிடிக்கும். அதுதான் உண்மை. அதாவது இந்த தேர்தல் அறிக்கை என்ன ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் வருது இல்ல, தேர்தல் அறிக்கை அதை எல்லா கட்சிகளும் தான் எழுதுறாங்க. கூட்டணியில இருந்தாலும் அவங்க அவங்க கட்சிக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கிறாங்க. அது இது ஜனநாயக நாடு, ஃபெடரல் சிஸ்டம். நமக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனி உரிமை இருக்கு, மத்தியில் இருக்கும். அதாவது அது அலைஸா இருக்கலாம், கூட்டணியா இருக்கலாம், இல்லை தனியாகவும் இயங்கலாம். அது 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 வேற விஷயம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் அந்த தேர்தல் அறிக்கை. அதை ஏன் எலெக்ஷன் கமிஷன் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க?
அதை ஒவ்வொரு கட்சியும் ரெஜிஸ்டர் பண்ணா அதுல இருக்கும் கண்டென்ட்டே மாறும். நான் சொல்றேன், இந்த பொய்யான வாக்குறுதிகள் வராது அதுல. இப்ப நம்ம மேடைக்கு மேடை போய் பேச தேவையில்லை, இது பொய், இது உண்மை, இது எங்களுடைய தேர்தல் அறிக்கை நிஜம், அவங்களுடைய பொய் அப்படின்னு மாறி மாறி பேச வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு என்ன சந்தோஷம்னா, உண்மையான தேர்தல் அறிக்கை இருக்கிற இடத்துல நான் இருக்கேன் இப்போ. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். ஆனா அடுத்த முறை நிச்சயமா நான் சொல்றேன், அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் எலெக்ஷன் கமிஷன். அந்த தேர்தல் அறிக்கையில உள்ளத அந்த 5 வருஷத்துக்குள்ள எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அவங்க அதை நிறைவேற்றலைன்னா அது பொய்யான அறிக்கைன்னா அவங்கள அடுத்த தேர்தலில் டிஸ்குவாலிஃபை பண்ணணும். உங்களுக்கு கொடுத்த சத்தியத்தை, நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்த சத்தியத்தை, நம்ம மக்களுக்கு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்ற முடியலன்னா நீங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையில அந்த சத்திய பிரமாணத்துல நீங்க அதை எழுத வச்சு அதை எங்களுக்கு விளக்கி சொல்லி எங்களை நம்ப வச்சுங்க. அதை நீங்க நிறைவேற்றலைன்னா உங்களுக்கு ஏன் மறுபடியும் நாங்க வாய்ப்பு கொடுக்கணும், கொடுக்க கூடாதுன்றது வரணும். போட்டாலே அமரகானா பாட்ட கேட்டாலே இருக்கும். நாவத்துல போட்ட ஷோக்குல போடு, வெத்தல போட்ட ஷோக்கில்ல கப்பனு குசுத மூக்கல அட வந்தது வார ரத்தம், அமர மனசு சுத்தம், வராவது இறக்கும் அமர வந்து நின்னா சரக்கும் அமரம் பேர சொன்னாதானே வெற்றி மாலை வந்து ரெட்டையிலை சின்னத்தில் வாக்களிப்பீங்கன்னு முழு நம்பிக்கையோடு உங்ககிட்ட இருந்து தற்சமயம் பிரியா விடை பெற்றுக்கொள்ளும்.
உள்ளத்தை அள்ளித்தா கதாநாயகன் அண்ணன் கார்த்திக், நவரச நாயகன் அண்ணன் கார்த்திக்.